அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பாவக்காய் வச்சு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணு ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. புளி வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் தேங்காய் தேவையான அளவு எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே போட்டு அதையும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. பாவக்காய் நல்லா வேகணும், அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் காய் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா உள்ளே ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து
கரைச்சி வச்ச புளி தண்ணியை உள்ளே ஊற்றிக்கிங்க.
அதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இடையில எடுத்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக மல்லி இலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு,
இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.